அபாகஸ் அடிப்படையிலான கணிதம் மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டம். இது கர்ப்பிணி தாய்க்கும் மற்றும் பிறக்கப் போகும் குழந்தைக்கு என்றும் அறிவியல் ஆராய்ச்சி கூறுகிறது. பிறக்கப் போகும் குழந்தை தாங்கள் கேட்பதை நினைவில் வைத்திருக்க முடியும் மற்றும் அவர்கள் கருவில் இருந்தே கற்க ஆரம்பிக்கிறார்கள். பேசுவது உங்கள் குழந்தைக்கு கேட்கிறது. கர்ப்பத்தின் மூன்றாவது தேர்ட் ட்ரைமெஸ்டர், கர்ப்பத்தின் 27வது வாரம் முதல் 40 வாரங்கள் வரை பின்வருபவை உட்பட பல நன்மைகள் இருப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. தாயின் குரலை கேட்பது குழந்தைக்கு அமைதியான விளைவைக் கொடுக்கும். அபாகஸ் அடிப்படையிலான எளிய கணிதத்தை பயிற்சி செய்யும் போதும் இது தாய்க்கு குழந்தையுடன் நீடித்த பிணைப்பை உருவாக்க உதவுகிறது. உங்கள் குழந்தைக்கு நேர்மறை சிந்தனையை வளர்க்கிறது. நினைவாற்றல், கேட்கும் திறன், ஞாபக சக்தி, புகைப்பட நினைவகம், வேகம் மற்றும் துல்லியம் போன்றவை தாய்மார்களுக்கு நேர்மறை ஆற்றலையும் அமைதியையும் தருகிறது. கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் அவர்களின் பிறக்கப் போகும் குழந்தைகளின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக இந்த பாடத்திட்டம் குறிப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.